shreetv நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. அதில் பல தமிழ் படங்கள்லாம் வந்திருக்குது, அதையும் கண்டு ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். டீசல்னு ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பைசன், அதுக்கப்புறம் டியூடு. டியூடுங்கிறது எவ்வளோ கேவலமான படம் அப்படிங்கிறது தெரியும். அந்த கேவலமான படம் எப்படி ஓடுனுச்சு அப்படின்னா, சில பேருக்கு ஒரு ப்ரீஜுடிஸ் இருந்தது. என்னென்னா, மாரி செல்வராஜ் ஏதாவது ஒரு ஜாதி படத்தை வச்சு தான் எடுத்திருப்பார், அதை மையமாக வைத்து தான் படம் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லி அதுக்கு போகிறத விட நம்ம டியூடு போகலாம் அப்படின்னு போனோம். டியூடு போனவனுக்கு தான் தெரியும் இது அதை விட கேவலமாக இருக்கிறது அப்படின்னு. பட் பிறகு பலரும் படத்தை பார்த்துட்டு பைசன் படம் குறித்து பலரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா தரப்பிலிருந்தும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே இந்த படம் நல்லா காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. மாரி செல்வராஜ் அப்படின்னாலே ஒரு சில கருத்துக்களை வந்து முன்வைத்தவர் எடுப்பார். ஆனால் இந்த படத்தில் கிராமத்திலிருந்து ஒரு விளையாட்டு வீரர், அதுவும் ஒரு கபடி விளையாட்டு வீரர், எப்படி அர்ஜுனா விருது வரைக்கும் போகிறாரு, அவருக்கு எப்படிப்பட்ட தடைக்கற்கள், எல்லா விதத்திலையும் தடை இருக்கிறது, அதையெல்லாம் உடைத்து கொண்டு எப்படி வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய படம் தான் பைசன் காளமாடன் அப்படிங்கிற படம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த படத்தை முழுசாக பார்க்கல. ஆனால் பலரும் பல விஷயங்களை பேசும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் புரியுது. என்னென்னா, மாரி செல்வராஜ் மற்ற எல்லா படத்தையும் விட இதை அவருடைய உழைப்பு நல்லா கொடுத்துருக்காரு. அதை நல்ல விதமாக ஸ்க்ரீன் பிளேயில் கொண்டு வந்திருக்கிறாரு. அனைத்து தரப்பையும் எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டாக அந்த படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் பலரும் சொல்கிறாங்க. இதற்கு பின்னால் ஜாதி இல்லையா அப்படின்னா, தென் மாவட்டங்களில் அப்பொழுது கொழுந்து விட்டு எரிந்த பசுபதி பாண்டியன், வெங்கடேஷ் பண்ணையார் அந்த பின்னணியில் தான் அந்த படமே எடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருந்தால் கூட யாரையும் ஒரு குற்றம் சொல்லாமல் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. எல்லார் பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய தவறையும் சரியையும் சரியான விஷயங்களையும் கூட இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நல்ல படம் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை பா ரஞ்சித்தை விட ரொம்ப ஸ்மார்ட்டான இயக்குனர் மாரி செல்வராஜ் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. காரணம் என்னென்னா, அவர் ஒரு மாணவ பருவ அந்த ஜேர்னலிசம் ஆனந்த விகடன்லேருந்து வந்து அப்புறம் கதை எழுதுறது, அதுக்கப்புறம் ராம் அப்படிங்கிற இயக்குனர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா துறைக்கு அவர் வந்திருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு திரைக்கதையை எப்படி கொண்டு வரணும், மனசில் ஒரு கதை இருக்குது, இது இந்த விஷயங்களெல்லாம் சொல்லணும்னு கூட அது எவ்வளவு நெளிவு சுழிவோடு சொல்லணும் அப்படிங்கிற வித்தையை கற்றவர் தான் மாரி செல்வராஜுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஈவன் நான் அந்த பரியேறும் பெருமாள் பார்த்துருக்கேன், அதே கூட ரொம்ப அது ஒரு முக்கியமான ஜாதி சார்ந்த படமாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய அளவு சர்ச்சை ஏற்படுத்தாத வண்ணம் அதை மிகவும் அழகாக கையாண்டிருப்பார் மாரி செல்வராஜ். அப்படித்தான் இந்த பைசனையும் எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இப்போ விமர்சனம்னு இந்த படத்தில் யார் யார் எப்படி நடிச்சிருக்காங்க இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, எனக்கு ஒரு ஆதங்கம் என்னடான்னா, இந்த படம் வந்ததுக்கு பிறகு எப்படி சுதந்திர போராட்ட வீரரை எல்லாரும் ஒரு ஜாதி கட்டுக்குள்ளார எல்லாரையும் கொண்டு வந்தாங்களோ அதே போல் இந்த பைசன் படம் வந்த பிறகு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நத்தி கணேசன் அப்படிங்கிறவர் அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர். அவருடைய பயோபிக் ஆல்மோஸ்ட் ஒரு பயோபிக் மாதிரி தான் இந்த படம். அவருடைய புகழ் பாடுறாங்க. இப்போ அவரை சொல்லும்போது அவர் சார்ந்த ஜாதியை கொண்டாடுறாங்க, ரைட்டு. அவர் யாரை இன்ஸ்பயர் ஆகி அவர் இந்த கபடியே விளையாண்டார் அப்படின்னா ராஜரத்னம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தமிழகத்தில் கூட சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்குல்லையா, I think அவருடைய பேரில் தான் வைக்கப்பட்டதோ அப்படின்னு நினைக்கிறேன். ராஜரத்னம் அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு ஜாதியை சார்ந்தவர், அவரை கொண்டாடுறாங்க. இப்போ இது ரெண்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, வனத்தி கணேசன் வந்து அவரை ஐடென்டிஃபை பண்ணி அவர் கபடியில் மிக பெரிய அளவில் பரிமளிக்க வைத்தது யார் அப்படின்னா அவருடைய உடற்கல்வி ஆசிரியர். அவர் வேறு ஒரு ஜாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இரண்டு துருவங்களாக ஜாதி தலைவர்கள் இருந்த பொழுதும் அதில் இன்னொருத்தர் வந்து வெங்கடேஷ் பண்ணையார் இவரை வந்து இவருடைய திறமையை பாராட்டினார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்புறம் சன் பேப்பர் மில் அதை நடத்தியது தெரியும், சிவந்தி ஆதித்தனார். அவர் தான் வந்து 67க்கும் மேற்பட்ட அந்த நேரத்தில் கபடி வீரர்கள் வந்து அரசு வேலைக்கு வருவதற்கு காரணமாக அடித்தளமிட்டவர். அவர் ஒரு குறிப்பிட்ட இந்த ஒரு சாதியை சார்ந்தவர். அதனால் வந்து ஜாதி பார்க்காமல் தான் அப்பொழுது அவர்கள்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு பாசிட்டிவ் விஷயங்களாக அவங்கவுங்களும் கொண்டாடுறாங்க. அதையும் தாண்டி இவங்க எல்லாரும் ஒரு ஆளை மறந்துட்டாங்க. அவர் யாருன்னா கிறிஸ்டபர் ராஜன். அவர் தான் ஒரு கோச்சர். மத்தி கணேசனாக இருக்கட்டும், ராஜரத்னமாக இருக்கட்டும், இவர் ரெண்டு பேரும் மேலே வருவதற்கு காரணம் கிறிஸ்டபர் ராஜன். அவர் இன்னொரு ஜாதி, நாடார் வகுப்பை சார்ந்தவர், கிறிஸ்துவ நாடார் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை வந்து இவரை சொல்லாமல் விட்டு விட்டார்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் சொல்லாமல் விட்டுட்டாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கபடிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு. சின்ன வயசில் வந்து இப்போ இந்த சியர் லீடர்ஸ் IPL நடந்தால் போதில்ல, அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து இது மாதிரி கபடி போட்டி நடக்கும் பொழுது நாங்கள் வந்து ஒரு சேர் லீடர்ஸாக போய் அங்கே நின்றுக்கிட்டு சவுண்டு கொடுக்கறது அப்படின்னு. பெரும்பாலும் என்னுடைய அண்ணன் அவங்களுடைய வயது ஒத்தவர்கள் தான் எங்களுடைய டீமில் இருப்பாங்க. எங்கள் ஊரில் எங்கள் ஊர் டீமுக்கு பேர் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கபாடி குழு அப்படின்னு பேர். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்லெல்லாம் போய் மேட்ச் விளையாடுவேன். எங்கள் ஊர்லேயே மிகப்பெரிய அளவு கபடி போட்டியெல்லாம் நடக்கும். எங்கள் ஊரில் நடந்த கபடி போட்டியில் நான் ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பெயரை கேட்டிருக்கேன், பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு பெயர். என்ன பாஸ்கரன் அப்படின்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் பாபநாசம் உங்களுக்கு தெரியும். அந்த பாபநாசம் தாலுக்கால சூரியக்கோட்டை அப்படின்னுங்கிற ஒரு ஊர். இந்த சூரியக்கோட்டைங்கிறது எங்கே வரும்னா சாலியமங்கலத்துக்கும் அம்மாப்பேட்டைக்கும் நடுப்புற வரக்கூடிய ஒரு ஊர். இந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் பாஸ்கரன். யார் இந்த பாஸ்கரன் அப்படின்னா 2016 நம்முடைய கபடி மென்ஸ் டீம் வந்து வேர்ல்டு கப்பு வாங்கிறதுக்கு காரணமாக இருந்தவர், கோச்சாக இருந்தவர் தான் இந்த பாஸ்கரன். அவர் 1994லேருந்தே விளையாட, 12 வயசுலேயே கபடி விளையாட ஆரம்பிச்சிடறாரு. 1994 ஜப்பானில் நடந்த மேட்ச்சில் வந்து கோல்டு இப்போ வாங்குறாங்க. அதுக்கப்புறம் சாஃப் கேம்ஸ் நம்ம சென்னையில் நடக்குது 1995, அதுவும் கோல்டு அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவோடு நடக்கக்கூடிய மேட்ச், அதிலெல்லாம் அவர் கேப்டனாக இருக்கிறார், அதிலெல்லாம் கோல்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூனியர் ப்ராபபிள்ஸ், அதாவது 2009 இளம் கபடி விளையாட்டு வீரர்களை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த பொறுப்பில் இருந்து கோச்சராகவும் மட்டும் இல்லாமல் இளம் வீரர்களை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த இதுலேயும் இருக்கிறார். 2010 தாய்லாந்து கபடி அணிக்கு கோச்சராக இருக்கிறார். 2010 மலேசியன் கபடி அணிக்கு வந்து அவர் கோச்சராக இருக்கிறார். இதெல்லாம் என்னென்னா ஜஸ்ட்டு பிக்கிங், அது நல்ல விளையாட்டு வீரர்களை இது பண்ணுறது, ப்ரிப்பரேஷனுக்காக அவங்கள இது பண்ணுறது. அதுக்கப்புறம் ப்ரோ கபடி, ஃபஸ்ட்டு ப்ரோ கபடி வந்ததுலேயே உங்களுக்கு பிங்க் பேந்தர்ஸ்க்கு இவர் தான் கோச்சர். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அவங்க வந்து கேமில் பெரிய அளவு வெற்றி பெற்றார்கள். அப்படின்னா கடைசியாக வந்து தமிழ் தலைவாசுக்கு உள்பட அவர் தான் கோச்சராக இருந்தார். இந்தியா தொடர்ச்சியாக 3 தங்கப்பதக்கம் வென்றது வேர்ல்டு கப்பில். அதில் 2 தங்கப்பதக்கங்கள் வெற்றி பெறுவதற்கு கோச்சாக இருந்தவர் சூரியக்கோட்டை பாஸ்கரன். அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட விளையாட்டு வீரராக இருந்திருப்பார். ஏன் அவரை கொண்டாடுறேன்னா அவர் எங்கள் ஊர் சார்ந்த, எங்கள் மாவட்டத்தை சார்ந்த. கன்னியாகுமரி கொண்டாடுறாங்க, திருநெல்வேலி கொண்டாடுறாங்க, தூத்துக்குடி கொண்டாடுறாங்கன்னா நம்ம கொண்டாடாமல் இருக்க முடியாது. அதுவும் எங்கள் ஊர் தஞ்சை மாவட்டத்தை சார்ந்தவர் சூரியக்கோட்டை சார்ந்த பாஸ்கரன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஐசிஎஃப்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ரோட் டிரான்ஸ்போர்ட் அந்த ஒரு இதுக்காக விளையாடி இருக்கிறார். அடுத்தடுத்து அவர் வந்து கவர்மெண்ட் ஜாபில் வந்துட்டு அந்தந்த கிளப்புக்காக அவர் விளையாடி இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு மென்டார். நான் ஏன் மென்டார் அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும், வாலிபால் விளையாடுவாங்க, பீச் வாலிபால்னு ஒன்று இருக்குது. அதே போல் கபடி வந்து சாதாரண தளத்தில் விளையாடுறதுங்கிறது போய் பீச் கபடி அப்படிங்கிறதுல அதுக்கு மென்டாராக இந்திய அணிக்கு இருந்து தாய்லாந்தில் நடந்த மேட்ச்சில் ப்ரோன்ஸ் வாங்கியிருக்கிறோம். அந்த அளவுக்கு எல்லா விதமான இதில் இவர் வந்து ஸ்பெஷலாக கோச்சிங்காக இவர் படித்து அந்த ஸ்பெஷலைசேஷனும் பண்ணியிருக்கிறார் பாஸ்கரன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய புகழை அடைந்தவர் பாஸ்கரன். ஸோ மத்தி கணேசன் அவர் அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, பாஸ்கரன் போன்ற விளையாட்டு வீரர்களும் நம்ம தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா இப்பொழுது கபடி சீசன், அந்த ஃபீவர் எல்லாருக்கும் பற்றிக்கிச்சு இந்த பைசன் வந்ததுலேருந்து. நேற்று ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறா யார் அந்த பொண்ணு, கண்ணகி நகர் கார்த்திகா, எப்படிப்பட்ட உற்சாக வரவேற்பை கொடுத்தாங்கன்னு. இது வந்து எதோடைய ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா பைசனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான். இல்லாட்டினா இப்போ ப்ரோ கபடி நடந்துகிட்டு இருக்கு, நம்ம ஆட்கள் யாராவது பார்க்குறாங்கன்னு தெரியல. எனக்கு இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. இப்போ ஆஹா ஓஹோன்னு இந்த பைசன் படத்தை, ஸ்போர்ட்ஸ் படம், அது கபடி அர்ஜுனா அவார்டு வாங்கிய கார்த்தி கணேசனை கொண்டாடுறாங்க, ரைட்டு. இப்போ நான் சொன்ன சூரியக்கோட்டை பாஸ்கரனாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்களுக்கு தெரியும் சன் டிவி இருக்குது, அவங்க பல நிறுவனங்கள் வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஐபிஎல் ஒரு டீமையே, ஹைதராபாத் டீமையே வாங்கியிருக்காங்க. நான் கேட்குறேன், ப்ரோ கபடி இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலிருந்தும் வரக்கூடிய விளையாட்டு வீரர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த ப்ரோ கபடியில் ஏலம் எடுத்தது ஏதாவது ஒரு தமிழ் நிறுவனம், தமிழகத்தை சார்ந்த நிறுவனம், தமிழ் கலாச்சாரம் அது ரத்தத்தில் இருக்குது, கபடி அப்படி இப்படின்னு பேசக்கூடியவங்க, இந்த சன் டிவி குழுமமே வந்து கபடி டீம் ஏதாவது ஏலம் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ், எது பிஸ்னஸ் பெரிய லெவலில் கொடுக்கும், கிரிக்கெட்டு, கபடி கொடுக்காது. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜே இவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஸ்டாலின் பேசினதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா நேற்று ஏர்போர்ட்டில் வந்த உடனே அவங்க அந்த பொண்ணு பாருங்கள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறாள்னு, தனக்கு யார் கோச் பண்ணாங்க, யாருனால அந்த டீமில் செலக்ட் ஆனோம், தன்னுடைய திறமையை யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தாங்க, இவங்க பேரெல்லாம் சொல்லி இவங்களால தான் நாங்கள் போனேன், நான் அப்புறம் இந்தியா லெவலுக்கு விளையாடினேன், அப்புறம் துணை கேப்டனாக இருந்து இப்பொழுது கப்பை அடிச்சுட்டு வந்திருக்கோன்னு சொன்னான். உடனே அது ஊடகவியலாளராக கோபாலபுரம் கொத்தடிமையான்னு தெரில, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி சொல்லுங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி சொல்லுங்கன்னு தான், ஆமாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது அப்படின்னு அவங்க ரெப்ரசன்ட் பண்ணது இந்தியாவுக்காக. ஆனாலும் அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கணுமேனு இங்கே பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல பேர் சமூக வலைதளத்தில் கண்ணகி நகர் கார்த்திகாவை குறித்து ஏன் வந்து ஒரு பதிவு கூட சோசியல் மீடியாவில் பதிவு போடலை அப்படின்னு சொன்ன பிறகு தான் விழித்து கொண்ட அன்பில் மகேஷ் மற்றவங்கெல்லாம் அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் பேச ஆரம்பித்து அப்புறம் நேரில் கூப்பிட்டு பணப்பரிசையும் வழங்கியிருக்கிறார் முதல்வர். அதுலேயும் இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குகேஷ் செஸ்ஸு அவர் வந்து வெற்றி பெற்றார். அவங்க விளையாடுறதே வெளிநாட்டில் தான் விளையாடுறாங்க, அவங்களுக்கு ஸ்பான்சர் இருக்குது, இது இருக்குது. அதையும் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை, மிக கடினமாக உழைக்கிறார்கள். வெற்றி பிரக்யானந்தாவாக இருக்கட்டும், குகேஷாக இருக்கட்டும். ஆனால் அவர் வெற்றி பெற்று வந்த பிறகு அவரை வந்து ஆந்திர அரசு கொண்டாடி கோடிகளில் கொடுக்குது, தமிழக அரசும் அவருக்கு கோடிகளில் கொடுக்குது. இப்போ என்ன கேட்குறாங்க சமூக வலைதளத்தில், நாங்கள் இவ்வளவு ப்ரெஷர் போட்ட பிறகு அந்த பொண்ணை குறித்து பாராட்டி சீராட்டி ஏதோ பதிவு போட்டிருக்கீங்க. இப்போ பணப்பரிசு அறிவிச்சிருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, ஆனால் குகேஷுக்கு இதே கவர்மெண்ட்டு எவ்வளோ கொடுத்தது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. மாறாக ஹரியானாவில் இருந்த பாஜக அரசு அங்கே இருக்கக்கூடிய கபடி வீரர்களுக்கு எவ்வளவு பரிசு, பணப்பரிசு கொடுத்தது அப்படிங்கிறதையும் இப்போ சமூக வலைதளங்களில் போட்டிருக்காங்க. பைசனுக்கு நம்ம பேச ஆரம்பித்தோம். அந்த பைசனுடைய தாக்கத்தில் இப்போ கபடியின் மீது ஒரு பார்வை எல்லாருக்கும் வந்திருக்கு. அதிலும் இவங்க எப்படி இருக்கிறாங்க, தமிழக கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதை சார்ந்து இதை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நம்ம பேசணும். இப்போ இதில் ஊடாக ஜாதி இந்த விஷயங்கள்லாம் பேசினா கூட நமக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ அந்த வீடியோலாம் பேசுகிறாரு, நாங்கள் படம் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன், எவ்வளோ தோல்வி அடைஞ்சாலும் நான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீலம் பண்பாட்டு அமைப்பை சார்ந்த பா.ரஞ்சித் சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுது ஒன்று, இன்னும் என்னையும் மாரியையும் கிண்டல் செய்கிறார்கள், நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்லாம் பண்ணுறாங்க, இது எவ்வளவு அநாகரிகமாக இருக்கிறது தெரியுமா அப்படின்னாரு. அவருடைய ஃபஸ்ட்டு அட்டக்கத்திலேயே அவர் எவ்வளவு கேவலமாக காதலையே கொச்சைப்படுத்தும் விதமாக டயலாக் வச்சார். அந்த விஷயத்துக்கெலாம் நம்ம போகல, ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவருடைய படங்கள் இருந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்களுடைய அரசியலும் எவ்வளோ செலக்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய வழியை நாங்கள் எடுக்கிறோம், எங்களுடைய இப்பொழுதும் என்னால் வந்து நிம்மதியாக திருநெல்வேலிக்கு போக முடியல அப்படின்னு மாரி செல்வராஜ் சொல்கிறார். இப்பொழுதும் திருநெல்வேலிக்கு பயம் இல்லாமல் போக முடியலன்னா 65 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி, ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஆட்சி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படின்னா இங்கே ஏன் இன்னும் ஜாதி ஒழிக்கப்படவில்லை? இப்போ தான் பேர்லாம் மாற்றுனாங்க, சமூக நீதி விடுதின்லாம் மாற்றினாங்க. அப்படி பேர்லாம் மாற்றுனாங்களே தவிர ஏன் இங்கு ஜாதிய வன்மம் குறைக்கப்படவில்லை, ஏன் தடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வழியைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு பா.ரஞ்சித் சொல்கிறாருன்னா அவருக்கு நம்மளுடைய ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா அவர் தான் இப்பொழுது அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி இருந்தார். யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு ஒரு பட்டியல் சமூகத்தை தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையில் ஈடுபட்டதாக சொல்லி A1 accused அவர் இப்போ உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இறந்து போனார். அதற்கு அடுத்த 2 அக்யூஸ்டுகள் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது அந்த கேஸே எதை நோக்கி போக போகிறது, உண்மையான குற்றவாளி யார், அவர்களுக்கு ஆர்டர் கொடுத்தது யார், எதனால் கொலை செய்யப்பட்டார், இதெல்லாம் வெளியில் வரப்போகுதா அப்படின்னு தெரியல. அந்த குடும்பத்தினர்கள் வந்து சிபிஐ விசாரணையெல்லாம் கேட்டாங்க. எதற்காக சிபிஐ விசாரணை கேட்டாங்க? இந்த ஆளும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாததால். ஆனால் ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்குக்காக எத்தனை பேரை படிக்க வைத்தார் தெரியுமா எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய பா.ரஞ்சித், ஆனால் ஆளும் வர்க்கத்தோடு பார்க்குறோம். மாரி செல்வராஜ் அப்படியே உதயநிதியை கட்டி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுக்கறது, ஸ்டாலினோட நின்று போஸ்ட் கொடுக்கறது, அதெல்லாம் பார்க்குறோம்.
உங்களுடைய வலி எப்படி, வலியும் வேதனையும் எப்படி மாறுதுன்னு தான் நமக்கு தெரியல. ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு மேடையில் குரல் கொடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தினர் வலியை ஒன்று சொல்கிறாங்களே, இந்த கவர்மெண்ட்டின் மீது நம்பிக்கை இல்லை, அதனால தான் சிபிஐ விசாரணை நாங்கள் கோருகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பொழுது நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற சேர்த்து பார்க்கும் பொழுது, நல்ல திரைப்படங்கள் எடுக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிலும் இவர்களுடைய அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.